இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்க peerkangai. இந்த ஆடி மாதம் வந்து விதை ஊனி விட்டதில் இப்போ அழகாக ஒரு காய் வந்திருக்கு. இன்னும் நிறைய பிஞ்சுகள் வந்து இதில் வந்துக்கிட்டு இருக்கு. கொடி நல்லா ஆரோக்கியமாக தான் வளர்ந்துருக்கு. நான் அடிக்கடி பஞ்சகாவியா, பழக்கரைசல், தேமோர் கரைசல் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய புது புது தளிர்கள் கிளைகள் விட்டு பிஞ்சு மொட்டுக்கள் வச்சுட்டு தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன். புடலங்காய் ஒன்றே ஒன்று அது காய்ச்சிருக்கு பாருங்கள்.